ஆண்டவர் ஒரு குடும்பத்தை பார்த்து ஒரு காரியம் சொல்றார். நான் ஏலியின் குடும்பத்துக்கு விரோதமாக சொன்ன யாவையும் அவன் மேல் அந்நாளிலே வரப்பண்ணுவேன், அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன். ஒரு குடும்பத்தை பார்த்து இவ்வளவு சீரியஸாக பேசுறாரே, சொன்னதை நிறைவேற்றுகிற ஆண்டவர். அது வந்து வாக்குத்தத்தமாக இருந்தாலும் சரிதான், ஆண்டவர் எச்சரிப்பாக இருந்தாலும் சரிதான், எதை சொல்லுகிறாரோ அதை என்ன செய்வார் சொல்லுங்க? ஆமாம், உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். அது எதுவாக இருந்தாலும் சரிதான், சொன்னார்னா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பக்கத்தில் பார்த்து கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்களுக்கு சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றி முடிப்பார். ஆமென், அல்லேலூயா. சார், ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் சில ஒரு ஒரு ஒழுங்குமுறைலாம் இருக்குல்ல. ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொன்னால் என்னென்னலாம் இருக்கணும், ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கணும். சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை போல ஒரு குடும்ப சங்கீதம் உலகத்திலே கிடையாது. அவ்வளோ அழகான சங்கீதம் சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு. ஆமாம், திருமணம் முடிந்த எல்லா பிள்ளைகள் திருமணத்தன்னைக்கும் சூப்பராக வாசித்திருப்பாங்க. ஒன்று நிச்சயத்துலையாவது வாசித்திருப்பாங்க, ஒன்று கல்யாணம் அன்னைக்கு வாசித்திருப்பாங்க, இல்லைன்னா கேக்கு வெட்டும் போதாவது வாசித்திருப்பாங்க. எப்பயோ ஒன்று பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ். எப்படி இந்த சங்கீதம் இல்லாமல் ஒரு திருமணமே கிடையாது. ஒரு குடும்பம் அப்படின்னா நூற்றி இருபத்தெட்டாம் சங்கீதம் தான். இதுதான் நமக்கு நல்ல ஒரு ரோல் மாடலான ஒரு சங்கீதம். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படி என்பது சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டில் நம்ம பார்க்க முடியும். நீங்கள் எபிரேயர் பதினொன்று ஏழு, ஆதியாகமம் ஏழு ஒன்று. ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தினுடைய தலைவனுடைய வேலை ஒரு குடும்பத்தை ரட்சிக்கணும், ஒரு குடும்பத்தை பாதுகாக்கணும். நோவா அந்த நாட்களில் விசுவாசத்தினாலே தன் குடும்பத்தை ரட்சித்தான் என்று எபிரேயர் பதினொன்று ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே ஒரே குடும்பத்தை, தன்னுடைய குடும்பத்தின் எட்டு பேரை, ஏழு பேரை அவரையும் சேர்த்து ஒரு குடும்ப தலைவன் என்றால் அந்த குடும்பத்தை ரட்சிக்கிற ஒரு பெரிய பொறுப்பு அவனுக்கு இருக்கிறது. ஆதியாகமம் முப்பது முப்பதை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் ஒரு தலைவன் என்று சொன்னா சம்பாதிக்கணும். என்ன செய்யணும்? ஒரு தலைவன் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணணும். ஆமென். சம்பாத்தியம் பண்றதுதான் தலைவனுடைய வேலை. சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது. குடும்ப தலைவன் என்றால் அவன் சம்பாதிக்கணும். யாக்கோபு சொல்றான், என் குடும்பத்துக்கு எப்பொழுது சம்பாதிப்பது அப்படின்னு லாபான்ட்ட கேட்கிறார். உமக்கே வேலை பார்க்குறேன்னு என் ஃபேமிலி எப்பயா பார்க்கறது? ஃபேமிலி குடும்ப தலைவர் என்றால் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுகிறவன். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் எட் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, ஒரு குடும்ப தலைவன் ஒரு குடும்ப தலைவி அப்படின்னா குடும்பத்தை விசாரிக்கிறவர்களா இருக்கணும். என்ன செய்யணும்?
சொல்லுங்க. குடும்பத்தை விசாரிக்கணும். ஃபேமிலி அப்படின்னா ஒரு தலைவனோ மனைவியோ தலைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ விசாரிக்கணும், சம்பாதிக்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? விசாரிக்க வேண்டும். ஆமென். ஒன்னு சாமுவேல் ஒன்று எட்டுல எல்கானா அண்ணால விசாரித்தான். எம்மா நீ ஏம்மா இவ்வளோ துக்கத்தோட இருக்க? ஏன் பத்து பேரை காட்டிலும் நீ எனக்கு அதிகம் இல்லை செல்லம், என் கண்ணுக்குட்டி, என் அழகு பிள்ளை, நான் பிள்ளை தரல, நீ வருத்தப்படாத, பிள்ளைய கர்த்தர்ல தரலும். ஆமென். விசாரிக்கிறான். எத்தனை பேர் மாப்பிள்ளமார் மனைவிய விசாரிக்கிறீங்க? செல்லம் போல விசாரிக்கிறீங்களா? விசாரிக்கணும். என்னப்பா துக்கத்தோட இருக்க, என்ன கஷ்டத்தோட இருக்கிற? மனைவிட்ட விசாரிக்கணும். புருஷனை என்னங்க வேலைக்கு போனீங்களா, என்னாச்சு, இந்த காரியெல்லாம் என்னது, வருத்தப்படாதீங்க, விசாரிக்கணும். பிள்ளைகளை பார்த்தா முகம் இப்படி நோ கோணலாக அஷ்ட கோணலாக இஷ்ட கோணலாக பிள்ளைகள் இருந்துச்சுன்னா என்ன செய்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு விசாரிக்கணும். பெற்றோரையும் பிள்ளைகள் என்ன செய்யணும்? ஆமாம், என்னம்மா பிரச்சனை, என்ன அது, நல்லா இருக்கீங்களா, கஷ்டப்படுறீங்களா, ஏதாவது உடம்பு சரியில்லையா, ஏதாவது தேவையா? பிள்ளைகள் என்ன செய்யணும்? பெற்றோரை விசாரிக்கணும். ஆமாம், உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா இருக்கீங்க, எங்கள் கஷ்டம் என்ன தெரியும் அப்படின்னு பிள்ளைகள் சொல்லக்கூடாது. அப்பா அம்மாவை விசாரிக்கணும். இல்லைன்னா நீங்கள் என்ன மறுதளிக்கிறவர்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தில் என்ன செய்றீங்க அப்படிதானே போட்டிருக்கு. ஒன்று அஞ்சு எட்டு போடு, அது போடுங்க. விசுவாசத்தை மறுதளித்தவனும் அவிசுவாசிலும் கெட்டவனுமாய் இருக்கிறான். ஒரு ஃபேமிலின்னா ஆமா விசாரிப்பு ரொம்ப முக்கியம். குடும்பத்தை விசாரிக்கணும். அல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு மூன்று நான்குல வாசித்தா தன் பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. பிள்ளைகளை நடத்தணும், நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணணும் ஒரு பெற்றோர்கள். ஒன்று தீமோத்தேயு மூணு பன்னெண்டை பாருங்க. தன் சொந்த குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நன்றா நடத்த வேண்டும். நல்லா நடத்தணும், பக்காவா கர்த்தருக்குள்ள ஒரு குடும்பத்தை ஃபேமிலி நடத்தணும், நன்றாய் நடத்த வேண்டும்.